வணக்கம் Makkal Sattam News. சேலம் அண்ணா பட்டு மாளிகை, காதி கிராப்ட் பில்டிங், திருவள்ளுவர் சிலை அருகில் உள்ள தமிழ்நாடு கைத்திற தொழில்கள் வளர்ச்சி கழகம் பூம்புகார் விற்பனை நிலையம் நடத்தும் கொலு பொம்மைகள் நவராத்திரி, விஜயதசமி பண்டிகையை முன்னிட்டு சிறப்பு கண்காட்சி மற்றும் விற்பனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசு நிறுவனமான தமிழ்நாடு கைத்திற தொழில்கள் வளர்ச்சி கழகம் பூம்புகார் என்ற பெயரில் அனைவராலும் அறியப்பட்டு கைத்திறன் உலகில் தனக்கென்று தனி ஒரு முத்திரை பதித்து செம்மையாக செயல்பட்டு வரும் ஒரு நிறுவனம். நமது பாரம்பரியம், கலாச்சாரம், பண்பாடு இவைகளை கைவினை கலைகள் மூலம் பேணி காப்பதோடு கைவினை கலைஞர்களின் வாழ்வாதாரமாகவும் அவர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தவும் அவர்களுக்கு பல்வேறு விருதுகளை கொடுத்து ஊக்குவித்து மற்றும் கைவினை கலைகள் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லும் ஓர் அரசு நிறுவனமாக செயல்பட்டு வருகிறது. கைவினை கலைஞர்களும் மக்களும் பயன்பெறும் வகையில் பண்டிகை காலங்களிலும் விழா காலங்களிலும் பல்வேறு கண்காட்சிகளை நடத்தி வருகிறது. இதன் ஒரு தொடர்ச்சியாக சேலத்தில் உள்ள பூம்புகார் விற்பனை நிலையத்தில் வருகின்ற நவராத்திரி மற்றும் விஜயதசமி பண்டிகையை முன்னிட்டு கொலு பொம்மைகள் என்ற சிறப்பு கண்காட்சியினை தனது விற்பனை நிலையத்தில் பதினாறு ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் இருபத்தைந்து பத்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை நடத்தி வருகிறது. இக்கண்காட்சியை சேலம் மாவட்ட ஆட்சித் தலைவர் டாக்டர் பிருந்தாதேவி திறந்து வைத்து சிறப்பித்தார். இக்கண்காட்சியில் சிறப்பு அம்சமாக அனைத்து வகை கொலு பொம்மைகள் குழுவாகவும், தனியாகவும் பல கருத்துக்களை எடுத்துரைக்கும் வண்ணம் கொலு பொம்மைகள் இடம் பெற்றுள்ளன. கண்காட்சிக்கு புது வரவாக குபேரன் செட், தசரதார் யாக பூஜை, கங்கா செட், ராமர் ஜனனம், ராமர் வில்வித்தை, அயோத்தி ராமர், நெல்லையப்பர் காந்திமதி, சரவணகுமார் set, Hare Rama Hare Krishna set போன்ற பல வகையான புது வரவுகள் வந்துள்ளன. மேலும் இன்னும் எண்ணற்ற சேலம் கோட்டை மாரியம்மன் கோவில், மேட்டூர் அணைகள், பூரி ஜெகநாதன் தேர், கேந்திரநாத் கோவில், திருச்சி மலைக்கோட்டை பெருமாள் கோவில், தஞ்சை பெரிய கோவில், திருப்பதி பெருமாள் கோவில், முருகன் தேர், மாடி வீடு, ஓட்டு வீடு, சிறிய பெரிய கோவில் கோபுரங்கள், நவநாயகிகள் செட், நவ துர்க்கைகள் செட், ராதை அலங்காரம் set, Sivan Brahma Vishnu set, Andal set, police set, doctor set, சப்த ரிஷிகள் செட், சீதா கல்யாணம் செட், சித்தர்கள் செட், ஞானப்பழம் செட், வாலி மோட்சம் செட், நவகிரக பொம்மைகள் செட், விவசாயம் செட், பழனி காவடி செட், அஷ்ட பைரவர் செட், ராவணன் தர்பார் செட், அலங்காரம் செய்யப்பட்ட மரப்பாச்சி பொம்மைகள், அஷ்ட லட்சுமி செட், தச அவதாரம் செட், கல்யாண செட், கார்த்திகை பொம்மைகள் செட், ராமர் செட், முப்பெரும் தேவியர் செட், கிரிக்கெட் செட், வேலை செய்யும் பெண்கள் set, Kumbakonam set, Alvar set, Sanjeevi மலை செட், பெருமாள் தாயார் செட், முருகன் வள்ளி தெய்வானை செட், பரதநாட்டியம் செட், பொய்கால் குதிரை செட், காய்கறி கடை செட், பழக்கடை செட், கீதா உபதேசம் செட், பேண்ட் வாத்தியம் செட், கோமாதா லட்சுமி நாராயண செட், லட்சுமி நரசிம்மர் தட்சிணாமூர்த்தி செட், சிவன் குடும்பம் செட், தாத்தா பாட்டி செட், கோவர்த்தனகிரி செட், கஜேந்திர மோட்சம் செட், சமையல் செட், பாண்டுரங்கன் ரகுமாரி, ராமேஸ்வரம், திருப்பதி, மாயாபஜார் சாப்பாடு பந்தி செட், வளைகாப்பு செட், நிச்சயதார்த்தம் set, Navanarasimhar set, drum set, Brahmotsavam set, மிருகங்கள் செட், ஐயர் திருக்கல்யாணம், மீனாட்சி திருக்கல்யாணம் செட், ஸ்ரீ விஷ்ணு மற்றும் சித்தர்கள் அத்தி வரதர் செட், கரகாட்டம் செட், நால்வர்கள் செட், ஆசிரியர்கள் பள்ளிக்கூடம் செட், கேரம்போர்டு செட், ஆருத்ரா தரிசனம், ஆறுபடை முருகன் பழனி காவடி செட், கண்ணப்பர் செட், Lalithambigai set, Srinivasa திருக்கல்யாணம் set, Mysore Dasara set, Sorgavasal Vaikuntham set, சப்த மாதாக்கள் செட், சங்கீத மும்மூர்த்திகள் set, Arunagirinathar set, Abirami Ashta Anjaneyar set, தீமிதி set, Panchamurthy set, மேளம் set, பூம்பாவை set, அஷ்ட அம்மன் செட், தெய்வானை கல்யாண செட், குழந்தைகள் விளையாடக்கூடிய சென்னப்பட்டினா பொம்மைகள் போன்ற எண்ணற்ற பல வகையான செட் பொம்மைகளும் மற்றும் தனி பொம்மைகளும் ஏராளமாக காட்சிக்கும் விற்பனைக்கும் வைக்கப்பட்டுள்ளன. இக்கண்காட்சியில் குறைந்தபட்சமாக ரூபாய் பதினைந்து முதல் ஒன்பதாயிரம் வரையில் கொலு பொம்மைகள் இடம் பெற்றுள்ளன. இக்கண்காட்சியில் பத்து சதவீதம் சிறப்பு தள்ளுபடி வழங்கப்படுகிறது. கண்காட்சியில் காட்சி படுத்துவதற்காகவும் மற்றும் விற்பனைக்காகவும் பல்வேறு இடங்களிலிருந்து தருவிக்கப்பட்ட அழகிய கொலு பொம்மைகள் சேலம் மாநகர மக்கள் வாங்கி தங்கள் நவராத்திரி மற்றும் விஜயதசமி பண்டிகையை மகிழ்ச்சியாக கொண்டாடலாம்.
வணக்கம், என்னோட பேர் நரேந்திர போஸ், சேலம் பூம்புகார் மேனேஜர். ஒவ்வொரு வருஷமும் பண்டிகை காலங்களில் நம்ம எக்ஸிபிஷன் கண்டக்ட் பண்ணுறது வழக்கம். அதே போல் இந்த வருஷம் நவராத்திரிக்காக கொலு எக்ஸிபிஷன் நம்ம கண்டக்ட் பண்ணியிருக்கோம். இந்த எக்ஸிபிஷன் பார்த்தீங்கன்னா இந்த நம்ம இன்னைக்கு பதினாறாம் தேதியிலிருந்து அடுத்த மாதம் இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் ஒரு மாதம் நடக்க போகுது. இந்த எக்ஸிபிஷனில் எடுக்கிற எல்லா கொலு பொம்மைங்களுக்கும் நவராத்திரிகளுக்காக செட் பண்ணக்கூடிய எல்லா கிளே, அதாவது களிமண் பொம்மை, பேப்பர் மெஷ்ஷு, அது இல்லாமல் இதில் டெரகோட்டா, இந்த மாதிரியான எல்லா பொம்மைகளுக்கும் டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டும் கொடுத்துருக்கோம். இதில் செட்டுங்க மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான செட்டுங்க நிறைய நம்ம அதில் கொண்டு வந்திருக்கோம். அதே போல் வெறும் பதினஞ்சு ரூபாயிலிருந்து கூட உங்களால் வந்து ப்ராடக்ட் எடுக்க முடியும். ஒன்பதாயிரம் ரூபா வரைக்கும் நம்மளுக்கு வந்து செட்டுங்களோட ரேட்டுங்களாம் இருக்குது. இதில் வேற வேறைய ரேட்டில், சைஸஸில் ஒரே மாதிரியே தசாவதாரமே வந்து சின்ன சைஸ், பெரிய சைஸ்லேருந்து எல்லா சைஸ்லையுமே நம்ம வச்சுருக்கோம். அந்த மாதிரி எல்லா செட்டுக்கும் உங்களுக்கு அந்த மாதிரி வரும். ஸோ மக்கள் வந்து இதை வாங்கி பயனடையணும்னு நான் வேண்டிக்கிறேன்.